ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு உடனடி பயிர்க்கடன் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தருமபுரியில் முதல்வர் MK Stalin தொடங்கி வைத்த இந்த திட்டம் விண்ணப்பித்த அதே நாளில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் கடன் தொகை வரவு வைக்கப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த உடனடி பயிர்க்கடன் பெற எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வராங்க. பயிர்க்கடன், உர மானியம், பயிர் காப்பீடு என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் ஒரு முன்னோடி திட்டமாக உடனடி பயிர்க்கடன் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தருமபுரியில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. தருமபுரியில் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்ட இந்த புதிய திட்டம் படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும். இதன் மூலம் விவசாயிகள் தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திலோ இணைய வழியிலோ தங்களது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் எண் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சேமிப்பு கணக்கு எண்ணை கொண்டு பயிர்க்கடன் விண்ணப்பிக்கும் மிக எளிமையான முறை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற விவசாயிகள் என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. உடனடி பயிர்க்கடன் திட்டமானது நாட்டிற்கே முன்னோடியான திட்டமாக இருக்கு. விவசாய மக்கள் பயிர்க்கடன் பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு நேரடியாக சென்று விண்ணப்பிக்க வேண்டியிருக்கு. தற்போது ஒரு வார காலத்திற்குள் அந்த கடனை பெறும் நடைமுறையில் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த நடைமுறையில் ஏற்படும் கால தாமதத்தை தவிர்க்கும் பொருட்டு இணைய வழியில் பயிர்க்கடன் விண்ணப்பிக்கும் நடைமுறையையும் விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளின் வங்கி கணக்கில் பயிர்க்கடனை நேரடியாக வழங்கும் நடைமுறையையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்பட்டு பின்னர் இந்த திட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும். விவசாயிகள் தங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை மையத்திலோ இணைய வழியிலோ தங்களது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் எண் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சேமிப்பு கணக்கு எண் கொண்டு பயிர்க்கடன் விண்ணப்பிக்கும் மிக எளிமையான முறை உருவாக்கப்பட்டிருக்கு. இதன்படி விவசாயிகளின் நில உடைமை தொடர்பான விவரங்கள் வருவாய் துறையிடம் இருந்தும், பயிர் சாகுபடி தொடர்பான விவரங்கள் வேளாண் துறையிடம் இருந்தும் இணைய வழியில் பெற்று விண்ணப்பத்துடன் இணைத்து சம்பந்தப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு இணைய வழியில் அனுப்ப வேண்டும். சம்பந்தப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் செயலாளர், மத்திய கூட்டுறவு வங்கியின் கள மேலாளர் மற்றும் கிளை மேலாளர் தங்கள் கணினி வழியிலேயே விவசாயிகள் குறித்த விவரங்களை சரிபார்த்து கடன் தொகையை அன்றைய தினமே விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைப்பாங்க. இந்த திட்டம் நடப்பாண்டிலேயே வந்து விரைவில் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கப்படும் என்பதால் விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கான இடுபொருள்கள் உள்ளிட்டவற்றை காலதாமதமின்றி வாங்க முடியும். இதுதான் வந்து இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது.